ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாம்பன் சுவாமிகள் palani க்கு செல்லவில்லை. ஏன் செல்லவில்லை? என்ன நடந்தது சுவாமிகள் வாழ்க்கையில்? பார்ப்போம். பாம்பன் சுவாமிகள் 1891ஆம் ஆண்டு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தாம் தமது இல்லத்தை விட்டு சென்றால்தான் மனமடங்கும் என்று முடிவு செய்து தாம் அதுவரை இயற்றிய 52 பதிகங்களையும் எடுத்துக்கொண்டு தமது மேல் மாடிக்கு சென்றார். வடக்கு நோக்கி அமர்ந்தார். ஒவ்வொரு பதிகமாக உருக்கமுடன் பாடினார். அமரர்கோ பதிகம் முதல் அமிர்தமதி பதிகம் வரை 52 பதிகங்களையும் பாடி முடித்தார். தாம் palani சென்று முருகனை தரிசித்து அங்கே தங்கி சந்நியாச வாழ்க்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறார். இவ்வாறு சுவாமிகள் முடிவு செய்த போது சுவாமிகளின் நண்பர் அங்கமுத்து பிள்ளை என்பவர் சுவாமிகளைக் கண்டு வழக்கம் போல் நலம் விசாரிக்க வந்தார். சுவாமிகள் அவரிடம், நாளை நான் palani செல்வதாக உள்ளேன் என்றார். இதை கேட்ட நண்பர், palani சென்று எப்போது இல்லம் திரும்புவீர்கள் என்று கேட்டார். அதற்கு சுவாமிகள், அதை என்னால் சொல்ல முடியாது என்றார். ஏனென்றால் சுவாமிகள் மீண்டும் பாம்பன் பதிக்கு திரும்புகின்ற எண்ணம் இல்லாமல் palani யிலேயே தங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தார். இந்த எண்ணத்தை யூகித்து உணர்ந்த அங்கமுத்து பிள்ளை, இப்பொழுது அவ்வாறு செய்யக்கூடாது என்று கூறி சுவாமிகள் palani க்கு செல்வதை தடுத்திட முனைந்தார். ஆனால் சுவாமிகள் தமது முடிவில் உறுதியாக இருக்கவே சற்று யோசித்து ஒரு கேள்வி கேட்டார். இந்த முடிவு முருகப்பெருமான் கட்டளையா என்று வினவினார். முருகப்பெருமான் கட்டளை இல்லை என்று சொல்வதற்கு மனமில்லாமல் ஆம் என்பது போல் தலையசைத்தார் சுவாமிகள். அதற்கு மேல் தடுக்க இயலாத நண்பர் தம் இல்லம் நோக்கி சென்றார். ஆனால் சிறிது நேரம் கழித்து முருகப்பெருமான் சுவாமிகள் முன் தோன்றி கடுங்கோபத்துடன் தமது வலது ஆட்காட்டி விரலை அசைத்து, நானா உன்னை palani வரச் சொன்னேன், எனது கட்டளை என்று பொய் புகன்றனையே என்று பயமுறுத்தும் தொனியில் வினவினான். கோபாவேசத்துடன் வந்த முருகனைக் கண்டு அஞ்சிய சுவாமிகள் உடலும் உள்ளமும் நடுங்கின. எனது ஆண்டவனே, நிலபுலம் அதாவது சொத்து சுகம் விழைந்து நான் அவ்வாறு செய்யவில்லை, ஆன்மலாபம் பிறவிப்பேறு கருதியே செய்தேன் என்று மனதிலேயே விடையளித்தார். ஆன்மலாபம் என்னால் தரலாகாதா? நான் கூறும் வரை palani வரமாட்டேன் என்று உறுதி கூறு என்று கட்டளையிட சுவாமிகளும் அவ்வாறே செய்வேன் என்று மனதிலேயே விடையளித்தார். சற்று நேரத்தில் முருகப்பெருமான் திருவுருக்கரந்தான், திருக்காட்சி மறைந்தது. இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் விவரித்து சுவாமிகள் இடையறாது நிற்க விழைதலில் இவன் இருந்திடின் மனமடங்கிடாது எனத் துணிந்து நான் இசைத்திருந்த பாவுவகையோடு மேன்மனை அமர்ந்து யான் உரைத்த போது நீ புறப்படேல் அரா கவனமோடு இராய் என மொழிந்து பின் கறந்த என்னொரு கரும்பு கண்ணரை அவலமெய்தவோ புரிவை நீபமார்பழகனே அறாமழவனே சொலாய் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாயேன் உய்யவென்று நவில்வேன் வருக என்று நேயா நீ வரலாம் நிஜமா நம்பென்று சொன்ன வாயாயம் பரனே என்னை வாவென்றே அழையாய் சீயார் தென் palani திருக்கோயில் உள்ளாயே என்று palani திருப்பதிகத்தில் சுவாமிகள் கூறுகிறார். பாம்பன் சுவாமிகளை முருகப்பெருமான் palani க்கு ஏன் வர வேண்டாம் என்று சொன்னார் என்று நாம் சிந்தித்தோமானால், அந்த பழனியம்பதி பெருமானே பிறப்பன் வலசையில் தவமிருக்கிற போது அதே பழனியாண்டி கோலத்தோடு வந்து ஒரு மொழி புகன்றான். அதுவே தகராலய ரகசியமாக விரிந்து வளர்ந்தது. எனவே நண்பர்களே, palani க்கு பாம்பன் சுவாமியை அழைக்காத காரணம் முருகப்பெருமானே அவரிடம் வந்து காட்சி கொடுத்து கருணை நல்கினான். அதற்காகவே பாம்பன் சுவாமிகள் palani க்கு செல்லவில்லை. இந்த நிகழ்ச்சியை நினைந்து palani பெருமானின் கருணையை உணர்ந்து pamban swamigal palani பெருமானை பற்றி எழுதிய பாடல்களை பாடி கழித்து பயன்பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.